பாசம் யாவுமற்ற துறவி. ஆடியோடி இங்கு அவலாக வந்த தாடிக்காரன் சொல்லை உணர்வீர், இந்த தாடிக்காரன் சொல்லை உணர்வீர். அப்பா, வெயிலின் கொடுமை தாங்க முடியவில்லை. எவ்வளவு தூரம் நடந்து வந்து எனக்கு நடுங்குகிறது. பசியின் கொடுமையும் தாங்க முடியவில்லை. ஒரே தாகமாயிருக்கிறது. முருகா, முருகா, நீதான் எனக்கு அருள் புரிய வேண்டும் அப்பனே.
தாத்தா, தாத்தா, எங்க இருந்து வந்திருக்கிறீங்க தாத்தா?
வள்ளி, நான் கடைசியாக இந்த உயிர் என் உடலை விட்டு நீங்கும் போது, நீங்குவதற்கு முன்பு நான் ஒரு தீர்த்தம் ஆட வேண்டி இருக்கிறது. அதுதான்.
அப்போ எங்கே தீர்த்தம் ஆட போறீங்க?
குமரி தீர்த்தம் ஆடப் போகிறேன்.
குமரி தீர்த்தமா? அது என்ன தீர்த்தம்?
ஆமாம் வள்ளி, அது உனக்கு போக போக புரியும். இப்பொழுது எனக்கு பசியாக இருக்கிறது. காடு வா வா என்கிறது, வீடு போ போ என்கிறது. இந்த நிலையில் பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பாய். வள்ளி, பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய் அமுதளிப்பாய்.
புனத்தில் அமுதேது இங்கு புசிக்க கிடையாது. தாத்தா, புனத்தில் இங்கு ஏது அமுது புசிக்க கிடையாது. போத குருநாதரே, இப்பேதை இங்கு என்ன செய்வேன் புனத்தில்? தாத்தா, புனத்தில் அமுதேது இங்கு புசிக்க கிடையாது.
ஏதாகிலும் தருவாய் வள்ளி, ஏக தயை புரிவாய். வள்ளி, ஏதாகிலும் தருவாய், ஏக தயை புரிவாய். ஏந்திழையே எந்தனுக்கு இந்த நன்றி செய்திடுவாய். ஏதாகிலும் தருவாய் வள்ளி, ஏக தயை புரிவாய்.
தேனும் தினை மாவும் கொஞ்சம் திரட்டி தருவேனே. தாத்தா, தேனும் தினை மாவும் கொஞ்சம் திரட்டி தருவேனே. அதை தின்று பசி தீர்ந்திடவே இங்கிருக்க வேண்டுக தாத்தா. தினை மாவும் உங்களுக்கு திரட்டி தருவேனே.
வள்ளி வள்ளி சீக்கிரம் கொண்டு வா வள்ளி, பசிக்கிறது வள்ளி. சீக்கிரம் சீக்கிரம்
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க.
வாய்க்குள் போட்டு விடு வள்ளி.
வாய்க்குலா?
ஆமாம் வள்ளி.
சரி சரி, இந்தாங்க.
வள்ளி வள்ளி வள்ளி, தண்ணி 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 வள்ளி. வள்ளி, தாகமும் தீர்ந்து விட்டது, பசியும் தீர்ந்து விட்டது. ஆனால்
ஆனால்
வள்ளி, தாகம் தீர்ந்ததால் நன்னமே, இப்போ மோகம் பிறந்தது சொர்ணமே. தாகம் தீர்ந்ததால் நன்னமே, இப்போ மோகம் பிறந்தது சொர்ணமே. என்னை சேர்த்து அணைத்தொரு முத்தமே, என்னை சேர்த்து அணைத்தொரு முத்தமே, தந்தால் சிந்தை மகிழ்வேன் நான் நித்தமே.
முப்படைந்து உடல் தளர்ந்து புதுகிலமா முனமுந்தன் முதுகிலமா மானமுந்தன் மூளை கெட்டு போச்சூரோடா கிழவா, மூளை கெட்டு போச்சூரோடா.
கொஞ்சம்
முப்படைந்து உடல் தளர்ந்து முதுகிலமா ஆன உந்தன் முதுகிலமா ஆன உந்தன் மூளை கெட்டு போச்சூரோடா கிழவா, முன்னே வந்து நில்லாதேடா கிழவா, முன்னே வந்து நில்லாதேடா.
கொஞ்சம் மொழி கோதையனி கோபங்கொள்ளலாகுமொடி, கோபங்கொள்ளலாகுமொடி, கெஞ்சுகிறேன் என்று சொல்லி கேவலமாய் எண்ணாதே என் மானே, என் நெஞ்ச மகள பேசுவாய் போதே.
மோசக்கார வேடம் கொண்ட மூடக்கிழவா போடா, மோசக்கார வேடம் கொண்ட மூடக்கிழவா போடா. மீசை நரைத்து போச்சு ஆசை நரைக்கலையோ, இந்த வேடக்காரா கிழவா போடா.
மீசை நரைத்தால் என்ன பெண்ணே மேனி வெளுத்தால் என்ன? மீசை நரைத்தால் என்ன பெண்ணே மேனி வெளுத்தால் என்ன? என் ஆசை நரைக்கவில்லை பெண்ணே ஆவல் ததும்புதடி. ஆசை நரைக்கவில்லை பெண்ணே ஆவல் பெருகுதடி. இந்த காட்டுல உனக்கு இந்த மிருகங்களுக்கெல்லாம் பயம் இல்லையா வள்ளி?
எனக்கு ஒன்றுக்குமே பயமில்லை.
அப்ப இந்த கரடி?
கரடி பயமே இல்லை.
அப்போ புலி?
புலியா? புலி எனக்கு உற்ற நண்பன்.
அப்படி என்றால் வள்ளி சிங்கம்?
ஐயோ ஐயோ ஐயோ, தாத்தா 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 தாத்தா.
யானைக்கு தான் பயம் உண்டா? இப்ப சிங்கத்துக்கு பயப்படுற வள்ளி. வள்ளி, என்னை தெரியவில்லையா?
யார் தாத்தா?
நன்றாக பார்.
முருகா, குமரா. அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் அன்பு மலர் தூவும் பூசை வைத்தேன். நன்றி.